Hi guys, welcome back to my channel. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு டூர் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. லாஸ்ட் மண்டே பார்த்தீங்கன்னா ப்ரூனே நாட்டின் ராஜா சுல்தானோட பர்த்டே. ஸோ எங்களுக்கு தொடர்ச்சியாக லீவ் வந்ததுனால KK போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு தான் நான் இங்கே ரெடி ஆகிட்டு இருக்கேன். ஸோ பெட்டியில் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பூனை குட்டிங்கள்லாம் நான் கிளம்ப போகிறேன் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு போல். ஸோ ஏறி உட்காந்துருந்துச்சுங்க. ஸோ பக்கத்து வீட்டில், மேலே இருக்க வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கிளம்புனோம். ஸோ அவங்க பார்த்துக்கிட்டாங்க. KK அப்படின்னா KotaKinabalu. ஸோ அதை வந்து ஷார்ட்டாக KKன்னு சொல்லுவோம். இது Malaysia பார்டரில் இருக்குது இந்த ஊர். ஸோ அதுக்கு தான் நாங்கள் போகிறோம். நான் ஏற்கனவே மிரி போகிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ அதே மாதிரி தான் KKயும். ஸோ நாங்களும் தெரிஞ்ச இன்னொரு ஃபேமிலியும் சேர்ந்து தான் போகிறோம். மிரியிலேருந்து KKக்கு போகிறோம் ஃப்ளைட்டில். இது கார்லேயே நம்ம போகலாம். காரில் போகணுன்னா 4 to 5 hours ஆகும் அங்கே போகிறதுக்கு. சரி, அதுக்கு ஃப்ளைட்லேயே போயிடலாம் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 45 மினிட்ஸில் நம்மளை கொண்டு போய் இறக்கி விட்டுருவாங்க. அதனால தான் ஃப்ளைட்லேயே பெஸ்ட்டு, அங்கேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நாங்கள் கிளம்பி மெரிக்கு போயிட்டுருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா மிரி ஏர்போர்ட் இப்போ வந்தாச்சு. ஸோ இங்கேருந்து KKக்கு ஃப்ளைட்டில் போகிறோம். ஈவினிங் 7 மணிக்கு தான் ஃப்ளைட்டுன்னு சொல்லி டைமிங் இருந்துச்சு. ஸோ அதனால தான் அவசர அவசரமாக வந்தோம். வந்து பார்த்தா 1 ஹவர் ஃப்ளைட்டு டிலே அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னா அப்படியே செக்கிங் ப்ராசஸ் இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு பிளேஸில் அப்படியே உட்காந்தாச்சு. நாங்கள் ஏற்கனவே ஏன்னா அங்கே போனால் எப்படியும் ஃபுட்டு வந்து கொஞ்சம் நம்ம ஊர் ஃபுட்டுனா கிடைக்கிறது ரேருன்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க எனக்கு. சரி ஓகே அப்படின்னு நாங்கள் வீட்டில் இருந்தே சப்பாத்தி, எக் பிரியாணி இதெல்லாம் ஷேர் பண்ணி எல்லோரும் சமைச்சு கொண்டு வந்ததுனால நாங்கள் அங்கேயே ஏர்போர்ட்லேயே அப்படியே சாப்பிட்டோம். அப்படியே ஃப்ளைட்டும் வந்தாச்சு. ஸோ மிரி டு KK ஒரு ஆளுக்கு $30. அதுவே வரதுக்கும் அதே தான். ஸோ ஒரு ஆளுக்கு அப் அண்ட் டவுன் $60. இதுவே நம்ம ஊர் காசுக்கு 3720. ஃப்ளைட்டு ஏறினதும் தெரியல, அதே மாதிரி லேண்ட் ஆனதும் தெரியல. ஜஸ்ட்டு 40 மினிட்ஸ்லேயே கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டாங்க. KK airport வந்தாச்சு. மிரியை கம்பேர் பண்ணும்போது KK airport கொஞ்சம் பெருசாக தான் இருந்துச்சு. ஏர்போர்ட் வெளியில் வந்தாச்சு. ஸோ வந்ததும் ஃபஸ்ட்டு வந்து கேப் தான் புக் பண்ணோம். ஸோ சீக்கிரமாக வந்துடுச்சு கேபும். ஸோ அதில் ஏறி நாங்கள் ஹோட்டல் புக் பண்ண ஹோட்டலுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். அங்கே போன நேரமாக என்னன்னு தெரியல, நல்ல மழை. ஸோ சன்செட் ஹோட்டல் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த ஹோட்டலுக்கு தான் போனோம். ஸோ அங்கே போனோம்னா சன்செட்டுன்னு சொல்லி நிறைய ஹோட்டல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுக்கே கொஞ்சம் டைம் ஆச்சு இந்த ஹோட்டலுக்கு வந்ததுக்கு.
ஸோ அது எப்படின்னா KK times square சீட்டில் ஆப்போசிட்டில் லாஃப்ட் ஏ ஓட சன்செட் ஹோட்டல் அப்படின்னு சொல்லி சொல்லணுமா. ஸோ அதுவே கொஞ்சம் லேட்டாகிடுச்சு கண்டுபிடிக்க. ஸோ இது எப்படின்னா ஆன்லைன்லேயே நாங்கள் புக் பண்ணிட்டோம். ஸோ புக் பண்ணதுனால ஒரு கோடு கொடுத்துருப்போம். ரிசப்ஷனில் ஆள் இருப்பாங்க, நம்ம போய் கீ வாங்கணும் அந்த மாதிரினா இல்லை. ஸோ இது எப்படி சிஸ்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க கொடுத்த நம்பரை வந்து அந்த நம்பரை டைப் பண்ணணும். ஸோ டைப் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே அந்த இதை வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ அதுக்குள்ளே கோடும் ஒன்று கொடுத்துருப்பான். அதையும் நம்ம வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த இது பண்ணிட்டோம்னா கீ நம்ம மேலேருந்து அப்படியே எடுத்துக்கலாம். ஸோ அதை தான் இங்கே அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து எனக்கு ஒரு புது சிஸ்டமாக தான் இருந்துச்சு. ரிசப்ஷனுக்கு போவோம், நம்ம ஹோட்டல் புக் பண்ணியிருந்தாலும் சாவி கொடுப்பாங்க, நம்ம அப்படியே ரூம் போகலாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நான் பார்க்கறதுக்கு கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் ஓப்பன் ஆகலை. ஸோ நாங்கள் கொண்டு போன அந்த கீழே தான் அந்த ஸ்கேன் கோட் இருக்குது, அதை வச்சா தான் நீங்கள் உள்ளே போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. சரினா அதையும் ரொம்ப செக்யூரிட்டியோடு இருந்துச்சு இந்த ஹோட்டலு. அதுவும் இல்லாமல் நல்லாவும் இருந்துச்சு. இது வந்து என்னென்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அப்பார்ட்மெண்ட்டு தாங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட் எப்படி இருக்கணுமோ அப்படி தாங்க இதுவும் இருந்துச்சு. ஸோ ரெண்ட்டுக்கு இருக்கிறவங்களும் இருக்காங்க போல். எங்களை மாதிரி டூரிஸ்ட் வந்து இங்கே ஸ்டே பண்ணி ஒரு 2 டேஸ் 3 டேஸ் இந்த மாதிரி ஸ்டே பண்ணுறவங்களுக்கும் இங்கே அலோவ் போல். சரி வாங்க அப்படியே இந்த அப்பார்ட்மெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இது நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்த வீடியோ. ஸோ நைட்டு பார்த்தீங்கன்னா டயர்டாகி அப்படியே தூங்கியாச்சு. ஸோ மார்னிங் எடுத்த வீடியோ. இதான் என்ட்ரன்ஸு. அப்படியே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டேபிள் மாதிரி வச்சுருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹாலு. ஸோ இன்றைக்கி எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு, 2 ரூம் இருந்துச்சுங்க. ஸோ நாங்கள் ஒரே அப்பார்ட்மெண்ட்டில் ஆளுக்கு ஒரு ஒரு ரூமில் ஸ்டே பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி கிச்சன் செட்டப் பாருங்கள், அப்படியே இது அப்பார்ட்மெண்ட்டு தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அவங்களே வெசல்ஸு எல்லாமே, எலக்ட்ரிக் ஸ்டவ்வு எல்லாமே வச்சுருந்தாங்க. ஓவன்லேருந்து எல்லாமே இருந்துச்சு. ஸோ திங்ஸ் ஜாமான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஒரே ஒரு பாத்திரம் தான் இருந்துச்சு. ஸோ அதில் தான் எல்லாமே யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. மற்றபடி ஸ்பூனு, கத்திரிக்கோல், கத்தி அதெல்லாம் வச்சுருந்தாங்க. சாப்பிங் போர்டு இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினு ஒன்று வந்து வாஷ் பண்ணுறதுக்கு, இன்னொன்று ட்ரையர் இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எங்களுக்கு. அப்படியே அதுக்கு ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரூமு, வெளியில் ஒரு பாத்ரூமு, இந்த பக்கம் ஃப்ரிட்ஜு, அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் இருக்குது, அது அட்டாச்சு பாத்ரூமோடு இருந்துச்சு. ஸோ ஓவரால் ஹால் பார்த்தீங்கன்னா கிச்சனோட சேர்ந்து இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சோஃபா செட்டு, ஸோ டிவினா இருந்துச்சு. அதில் மேக்ஸிமம் இந்த லோக்கல் இருக்கிற சேனல் தான் வருது. பால்கனி பாருங்கள், அதில் துணி காய போடுற மாதிரி தான் வச்சுருந்தாங்க. ஸோ இங்கேருந்து வியூ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டினியூவாக பாருங்கள். இன்னும் மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோனா உங்களுக்காண்டி காத்துட்ருக்கு. பாய்.